அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். தனகாரகன் சந்தானகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த மாதத்தை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும்போது ராசியில் ராகு, ஏழுல கேது, ஐந்தாம் இட ஆறாம் இடத்துல சந்திரன், ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் குரு, பத்தில் சூரியன் செவ்வாய் இணைவு, ஒன்பதில் புதன் சுக்கிரன், பன்னெண்டில் சனி என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எந்த காரியத்தையும் திட்டமிட்டு உங்களால் செய்து முடிக்க முடியும். மூன்றாம் மனிதர்களால், வேற்று மொழி பேசுபவர்களால், வேற்று மதத்தினரால் உங்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு, நல்ல ஒரு உயரத்தினை உங்களால் தொட முடியும். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அது மாதிரி பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பல வழிகளிலும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால் செய்ய முடியும். அது மாதிரி புதிய தொழில் ஒன்றனை உங்களால் ஆரம்பிக்க முடியும். அதற்கேற்ற மாதிரி கிரகங்களுடைய நகர்வுகள், கிரகங்களுடைய அமைப்புகள் எல்லாமே அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவர்களால் நமக்கு ஒரு நல்ல ஆதாயம் ஏற்படும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் இந்த மாதத்தில் பெண்களுக்கு, ஒரு மீனராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். சூரியன் செவ்வாய் இருக்கார். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எதிர்பார்த்த இடத்தில் கடன் உதவி கிடைக்கும். அது மாதிரி தொழில் விரிவாக்கம் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு. அதுக்குன்னு சொல்லி அதுக்குன்னு புதுசாக நாம் இடம் பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு அனுகூலத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும்னு நாம் நம்பலாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம்னா ஆட்சி அதிகாரமிக்க மனிதருடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் மிக உயர்ந்த மனிதருடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்சி அதிகமாக அதிகாரமிக்க பதவி உங்களை தேடி வரும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும்.
எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக சில பேருக்கு இந்த ஜாயின்ட்ஸு சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் மேடு பள்ளம் பார்த்து ஓட்டுறது நல்லது. அதிகமான வேகத்தை தவிர்ப்பது நல்லது. மிதமான வேகம் என்றைக்கு மகிழ்ச்சி. சில பேருக்கு இந்த மூச்சுக்குழல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பாடி பெயின் வரலாம். அதிகமான அலைச்சல் இருக்கிறதுனால சில பேருக்கு பாடி பெயின் உண்டாகலாம். நிறைய அலைச்சல், அதன் மூலமாக பாடி பெயின் அதெல்லாம் நமக்கு உண்டாகலாம். கொஞ்சம் நாம் கவனமாக நடந்துக்கணும். புதிய உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் நமக்கு கை கொடுக்கும். பல விதத்திலும் நன்மைகள் நடக்கப் பெறுவீர்கள். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். நாலாம் இடம் ரொம்ப வலிமையாக இருக்குது. இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகான காலகட்டத்தில் நான்கு குடையவரான புதன் அவரே அவருடைய ஸ்தானத்தை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை. தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். எதிர்பார்த்த இடத்துல கடனுதவி கிடைக்கப் பெறுவீர்கள். மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா குழந்தைகளால் குடும்பத்தினரால் ஆரோ ஒரு ஒரு நல்ல ஆதாயங்கள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். ஏதாவது ஒரு ரீதியில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் உண்டு, கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். சந்திராஷ்டம தினங்கள் ஐந்து ஆறு ஏழு, அதிர்ஷ்டமான தினங்கள் இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV. நன்றி, வணக்கம்.